Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நம்ம one stroke use பண்ணி கமாஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ரெண்டு பெயிண்ட் எடுத்திருக்கிறேன். ஒரு டார்க் கலரும் ஒரு லைட் கலரும் எடுத்திருக்கிறேன். ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்திருக்கிறேன். அதை வந்து ஸ்ட்ரோக் எடுத்துகிட்டு நல்லா பெயிண்ட் வந்து ப்ரஷ் ஃபுல்லாக வந்து கவர் ஆகணும், ப்ரஷ் ஃபுல்லாக லோட் ஆகணும். அந்த மாதிரி வந்து நிறைய பெயிண்ட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஃப்ளவர்ஸ்லாம் போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த கமாஸ்லாம் நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஃப்ளவர்ஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கமா எப்படி போடுவோம்? நம்ம மேலேருந்து கீழே இழுக்கும்போது அப்படியே வளைச்சி கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி அப்படியே சைடாக கொடுத்துருங்க. இந்த மாதிரி வளைச்சி கொடுங்க. இந்த மாதிரி எல்லா டைரக்ஷன்ஸ்லேயும் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மேலேருந்து வந்து லெஃப்ட் சைட் டேர்ன் பண்ணோம். இப்போது ரைட் சைட் டேர்ன் பண்ணுங்கள். நம்ம சேனலில் fabric painting அப்புறம் ஆரி கிளாஸஸ் ரெண்டுமே நம்ம எடுத்துகிட்ருக்குறோம். யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவேன். ஆல்ரெடி நம்ம கிளாஸில் இருக்கிறவங்க இந்த ஒர்க்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் இருந்தால் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இப்படி சைடாக திருப்பணும். பெயிண்ட் வந்து ஃபுல்லாக ப்ரஷ் ஃபுல்லாக லோட் பண்ணிக்கோங்க, நிறைய எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம மேலே பார்த்த மாதிரி நம்ம டைரக்ஷனில் அந்த மாதிரி போட்டிருக்கிறோம். அடுத்து கீழே பார்த்த மாதிரி போடுறோம். மறுபடியும் பாருங்கள், நான் கொஞ்சம் க்ளோஸாக காட்டுறேன். ப்ரெஷ்ஷை வச்சு லெஃப்ட் சைடை டேர்ன் பண்ணுறோம். பெயிண்ட் வந்து சரியாக விழுகாமல் இருந்ததுன்னா அது மேலேயே இன்னொரு ஸ்ட்ரோக்கும் கொடுங்க. இப்போது ரைட் சைடு அப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி ரைட் சைடு. இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் ஃப்ளவர்ஸு, லீவ்ஸு இதெல்லாம் போடுறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்து ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு அந்த பொசிஷன்ஸ்லாம் வந்து கரெக்டாக வரும்.
இனிமேல் வந்து ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து போடுங்க. நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா டைரெக்ஷன்ஸ்லையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஏ ஃபோர் ஷீட்லேயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஒரு டென் டைம்ஸ்க்கு மேலேயாவது இதை போட்டு பாருங்கள். நான் பாருங்கள் ரெண்டு முறை போட்டிருக்கிறேன். ஒரு லைனில் ஒரே டைரெக்ஷனை யூஸ் பண்ணி ஒரு லைனில் ரெண்டு முறை போட்டிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் போடுங்க. இப்போ வந்து பென்னில் நான் போட்டு காட்டுறேன். ஒரு சிலர் வந்து அதை இந்த மாதிரி மேலேருந்து இழுத்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு எல் எல் மாதிரி நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி போடக்கூடாது. இதை வந்து இப்படி வளைச்சி கொண்டு வரணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த டைரெக்ஷனில் பாருங்கள், இந்த மாதிரி போடக்கூடாது. இந்த மாதிரி வளைச்சி கொண்டு வாங்க. அதே மாதிரி அந்த அப் சைட் போடும்போதும் சரி, டவுன் சைட் போடும்போதும் சரி, நீங்கள் வந்து இந்த மாதிரி வளைச்சி தான் கொண்டு வரணும். அது பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன், ரவுண்ட் போட்டு மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த இடத்துல பாருங்கள் வளைஞ்சி வந்திருக்கும். அந்த மாதிரி அப் சைடு நீங்கள் ப்ரெஷ்ஷில் நான் போட்டதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துருந்தாலே இது இது எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கரெக்டாக போடலாம். அந்த பேப்பர் ஃபுல்லாக போட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆரி கிளாஸஸும் நம்ம எடுத்துகிட்ருக்குறோம், நீங்கள் அதுலேயும் கூட ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கலாம். இது முடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணினாலும் உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இதே மாதிரி போட்டு நீங்கள் குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். சரிங்களா? இதே மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னும் இன்ட்ரெஸ்டான நிறைய விஷயங்களை நம்ம கற்றுப்போம். ஓகேங்களா? Thank you.